Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 15வது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, பொங்கலை அறுவடை திருநாளாக கொண்டாடும் மேலை நாடுகள் எது? பொங்கலை அறுவடை திருநாளாக கொண்டாடும் மேலை நாடுகள் எது? எதுனா ஜப்பான் மற்றும் ஜாவா. இந்த நாடுகள் தான் வந்து நம்ம இங்கே தமிழ்நாட்டில் கொண்டாடுற பொங்கலை அவங்க வந்து அறுவடை திருநாளாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இரண்டாவது கொஸ்டின், அங்காப்பு என்பதன் பொருள். இரண்டாவது கொஸ்டின், அங்காப்பு என்பதன் பொருள். ஸோ அங்காப்பு அப்படின்னா என்னன்னா வாயை திறத்தல், அதான் வந்து அங்காப்பு அப்படிங்கிறதோட பொருள். மூன்றாவது கொஸ்டின், கார்குலாம். கார்குலாம் இலக்கண குறிப்பு. கார்குலாம் இலக்கண குறிப்பு. கார்குலாம் வந்து காரது குலாம் அப்படின்னு வரும். ஸோ அது அப்படிங்கிறது வந்து I all கு இன் அது கண். ஸோ I அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை உருபு. ஸோ காரது குலாம் அப்படின்னு வரும். ஸோ கார்குலாம் இலக்கண குறிப்பு, ஆறாம் வேற்றுமை தொகை. நாலாவது கொஸ்டின், இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு. இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு. ஸோ இல்லை அப்படின்னா குறிப்பு வினை முற்று. ஐந்தாவது கொஸ்டின், ஜி போப் எழுதிய நூலின் பெயர். ஜி போப் எழுதிய ஒரு 4 நூல் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜி போப் எழுதிய நூலின் பெயர் என்ன நூல் எழுதினார்னா தமிழ் செய்யுட் கலம்பகம். அவர் வந்து ஜி போப் எழுதிய நூல். ஸோ ஆறாவது கொஸ்டின், கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். ஸோ கண்ணதாசன் படைத்த ஒரே ஒரு நாடகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பர் மற்றும் அம்பிகாபதியுடைய வாழ்க்கை வரலாற்றை ராசதண்டனை அப்படிங்கிற நாடகமாக வந்து படிச்சிருப்பார். ஸோ கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் என்னன்னா ராசதண்டனை. அது யாரை பற்றி சொல்லுதுன்னா கம்பர் மற்றும் அம்பிகாபதி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. ஏழாவது கொஸ்டின், வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? எந்த நூல்னா தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிற நூலில் தான் வந்து காந்தியடிகள் வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு வந்து கூறினார். தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். எட்டாவது கொஸ்டின், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் இக்கூற்றை கூறியவர் மூச்சை விட்டு சென்ற யார்? ஃபர்ஸ்ட் நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னது யாருன்னா திருவிக்கா. ஸோ திருவி கல்யாண சுந்தரனார் இறந்த நாள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறந்த நாள்னா 1953 செப்டம்பர் 17. 1953 செப்டம்பர் 17 தான் வந்து திருவிக்கா இறந்த நாள். இன்டைரக்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்பதாவது கொஸ்டின், சட்டை என்ற சிறுகதை எழுதியவர் யார்? சட்டை என்ற சிறுகதை எழுதியவர் யார்? ஸோ சட்டை என்ற சிறுகதை எழுதியவர் யார்னா ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் வந்து 11th 12th book துணைப்படம் ஜெயகாந்தன். பத்தாவது கொஸ்டின், மருமக்கள் வழி மான்மீகம். மருமக்கள் வழி மான்மீகம் என்ற நூலை எழுதியவர் யார்? மருமக்கள் வழி மான்மீகம் என்ற நூலை எழுதியவர் யார்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவர் தான் வந்து மருமக்கள் வழி மான்மீகம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை நூலை வந்து எழுதியிருப்பார்.
11வது கொஸ்டின், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் தான் வந்து தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. காத்தவராயன் என்று அழைக்கப்படுகிற அயோத்திதாச பண்டிதர். 12வது கொஸ்டின், பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை. பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை. ஸோ என்ன நாடக சபைனா சுகுண விலாச சபை. சுகுண விலாச சபை தான் வந்து பம்மல் சம்பந்தம் எழுதிய நாடக சபை. 13வது கொஸ்டின், இந்திய அரசியல் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர். இந்திய அரசியல் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யார்? ஸோ இந்திய அரசியல் சாணக்கியர் யாருன்னா ராஜாஜி, ராஜகோபாலாச்சாரியர். அவர் தான் வந்து இந்திய அரசியல் சாணக்கியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 14வது கொஸ்டின், பூக்களில் எனக்கு பிடித்த பூ பருத்தி பூ என்று கூறியவர் யார்? பூக்களில் எனக்கு பிடித்த பூ பருத்தி பூ என்று கூறியவர் யார்? ஸோ யாரு கூறினார்னா திருவி கல்யாண சுந்தரனார். திருவிக்கா தான் வந்து நெசவு அப்படிங்கிற பாடத்தில் இருக்கும். பூக்களில் எனக்கு பிடித்த பூ பருத்தி பூ அப்படின்னு வந்து சொன்னார். இந்த இடத்துல பருத்தி பூ அப்படிங்கிறது போல மிஸ்டேக், பிரிண்டிங் மிஸ்டேக். ஸோ பருத்தி பூ அப்படின்னு வரும். 15வது கொஸ்டின், குயில் எனும் இதழை நடத்தியவர் யார்? 15வது கொஸ்டின், குயில் எனும் இதழை நடத்தியவர் யார்? ஸோ யார் நடத்தினாங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் தான் குயில் அப்படிங்கிற இதழை நடத்தினார். 16வது கொஸ்டின், பள்ளிக்கூடம் வீட்டை போல் இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் யார்? பள்ளிக்கூடம் வீட்டை போல் இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் யார்னா காந்தியடிகள். காந்தியடிகள் தான் பள்ளிக்கூடம் வீட்டை போல் இருத்தல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறார். 17வது கொஸ்டின், கடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழின் என தமிழ் மொழியை போற்றும் நூல். கடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழின் என தமிழ் மொழியை போற்றும் நூல் எந்த நூல்னா திருவாசகம். திருவாசகம் தான் வந்து கடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழ். இது வந்து 10th புக்கில் இருக்கு, அதான் வந்து சொல்லுது. 18வது கொஸ்டின், ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1930. இது வந்து திரைப்படக்கலை அப்படிங்கிற பாடம் 10ஆம் புக்கில் இருக்கு. ஸோ அதுல இருந்து இதாக உள்ளது. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1930. 19வது கொஸ்டின், 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னா நாதமுனி. நாதமுனி தான் 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். 20வது கொஸ்டின், 8 தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல். 8 தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல் எத்தனை நூல் அப்படின்னு கேட்டாங்க. 8 தொகை நூல் மொத்தம் 8 நூல்கள் இருக்கு. அதுல பா அப்படின்னு ஆரம்பிக்கிற 3 நூல் இருக்கு. பதிற்று பத்து, இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பதிற்று பத்து, பரிபாடல், புறநானூறு, இந்த மாதிரி 3 நூல்கள் இருக்கு பா அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த 3 நூல்களை தவிர மீதம் இருக்கிற 5 நூல் எல்லாமே வந்து அகம் சார்ந்த நூல். மீதம் இருக்கிற அந்த 3 நூல் பான்னு ஆரம்பிக்கிற 3 நூல் மட்டும் வந்து புறம் சார்ந்தது. இதுல பரிபாடல் அப்படிங்கிற நூல் தான் வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல். மிச்சம் பான்னு ஆரம்பிக்கிற பதிற்று பத்தும் புறநானூறும் புறம் சார்ந்த நூல். ஸோ மிச்சம் இருக்கிற 5 நூல் பான்னு ஆரம்பிக்கிற 3 நூல்கள் தவிர மிச்சம் இருக்கிற 5 நூல் வந்து அகம் சார்ந்தது. பரிபாடல் மற்றும் அகமும் புறமும் சார்ந்தது. மீதம் இருக்கின்ற 2 நூல்கள் வந்து புறம் சார்ந்த நூல்கள். ஸோ போன வீடியோவில் கேட்ட 2 கொஸ்டின் என்னன்னா, தமிழில் வந்த முதல் அறிவியல் நூல். போன வீடியோவில் கேட்டேன், தமிழில் வந்த முதல் அறிவியல் நூல் என்ன கேட்டேன்? தமிழ் நேசன், தமிழன் நேசன், தமிழர் நேசன் அப்படிங்கிறதா வந்து தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் அல்லது நூல். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இடைநிலை கல்வி வாரியம் அமைக்கப்பட்ட வருடம் என்னன்னு கேட்டிருந்தேன். தமிழ்நாட்டில் இடைநிலை கல்வி வாரியம் அமைக்கப்பட்ட வருடம் எந்த வருடம்னா 1910. 1910 தான் வந்து தமிழ்நாட்டில் இடைநிலை கல்வி வாரியம் அமைக்கப்பட்டாங்க. ஸோ இன்னைக்கான ரெண்டு கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என அழைக்கப்படுவார் யார்? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என அழைக்கப்படுவார் யார்? செகண்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று அழைக்கப்படுவார் யார்? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் யார்? தமிழ்நாட்டின் மாப்பசான் யார்? இந்த ரெண்டு கேள்விக்கான ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான வீடியோ வந்து சார் இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கான பிடிஎஃப் என்ன www.tnpcmystery.blogspot.com அதில் டிரைவில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே கமெண்ட் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.